இதில் பார்த்தீங்கன்னாக்கா 5 விஷயம் என்னன்னு பார்த்தா, வேள்வி தினம், சாமிஜி பர்த்டே, மனைவி நல வேட்பு நாள், Yoga டே, ஞானாசிரியர் தினம். இந்த 5 வந்துட்டு நம்ம வந்து சிறப்பாக நம்ம மன்றத்தில் இது பண்ணுறோம். அதில் ஃபஸ்ட்டு வேள்வி தினம் எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தோட குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வரணும். அப்போ அவங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறப்போ அவங்களுக்கு ஆழ் மனதில் சின்ன வயசுலேருந்தே பதிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரிலேட்டிவ்ஸ், பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, அந்த மாதிரி உள்ளவங்கள கூட்டிகிட்டு வரலாம். அவங்களையும் முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலியோட கூட்டிகிட்டு வரலாம். அந்த மாதிரி கூப்பிட்டு வர்றப்ப தான் அவங்களுக்கு ஓ இப்படி ஒன்று நடக்குது போல் அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத வந்துட்டு கொஞ்சம் அட்வர்டைஸ் பண்ணுற மாதிரி முடிஞ்சால் நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ வீடு வீடாக போய் சொல்கிறதோ, இல்லை ஒரு சின்ன பேம்ப்ளெட் மாதிரி அடித்து கூட நியூஸ் பேப்பரில் வச்செல்லாம் கொடுக்கலாம். இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எங்கள் அப்பா அந்த மாதிரி பண்ணுவார், அதனால நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நமக்கு என்ன முடியும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம பண்ணலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ஹோமியோ டாக்டராக இருக்கிறதுனால அவங்கவுங்க பர்த்டேக்கு நாங்கள் வந்துட்டு லெட்ரு போடுவோம். அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அவங்க பர்த்டேக்கு விஷ் பண்ணுற மாதிரியோ இல்லை ஏதோ சம்திங் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி வர்றவங்களுக்கு இப்போ குழந்தைங்களோட வந்திருக்காங்க அப்படின்னாக்க சின்னதாக ஒரு 10 நிமிஷம் ஒரு சின்ன கேம் மாதிரியோ, இல்லை நம்ம மன்றத்து கருத்துக்கள் பற்றி எதனா ஒரு கொஷின்ஸ் மாதிரியோ, இல்லை ஒரு சின்ன இது மாதிரி வச்சு அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கலாம். ஏன்னா குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு அப்ரிஷியேட்டாக வந்து ரொம்ப அடுத்தவங்க முன்னாடி நம்மளை அது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஸோ அவங்க வந்துட்டு இன்வால்வ் ஆகிறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா சாமிஜி பர்த்டே. சாமிஜி பர்த்டே பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நம்ம மன்றத்துக்கு புதுசாக ஆளுங்கெல்லாம் ஒவ்வொருத்தராக வருவாங்க இல்லைங்களா, அவங்கள வந்துட்டு நம்ம ஆழியார் கூப்பிட்டு போயிட்டு அந்த சிறப்பை நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நம்ம சாமிஜி பர்த்டே கொண்டாடுறப்ப மன்றத்தில் அவங்கவுங்க வீட்டில் இருந்து சமையல் முறை செஞ்சு கொண்டு வந்து நம்ம உணவு பரிமாற்றம் அந்த, ஏன்னா இது வந்து சாமிஜியே கொண்டு வந்த ஒரு விஷயம். ஸோ அதை நம்ம மன்றத்தில் செய்கிறப்போ நமக்கு உணவு நீர் சமமாக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த சின்ன குழந்தைங்க பார்க்குறப்போ மனசில் பதியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் ஒரு புதுசாக வர்றவங்களுக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள வச்சு சாமிஜியோட கருத்துக்களை உள் வச்ச மாதிரி கலை நிகழ்ச்சிகள், வந்து பாட்டு பாடுறதோ, இல்லை ஒரு சின்ன ட்ராமா மாதிரி பண்ணுறது, இல்லை ஒரு கதை மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ண வச்சு அவங்களுக்கு ஒரு பரிசு மாதிரி கொடுக்கறது, அந்த மாதிரி நம்ம பண்ணால் அது இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் கொடுக்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மனைவி நல வேட்பு நாள். அன்னைக்கு வந்து மெயினாக நம்ம மன்றத்தில் உள்ள தம்பதியரே வந்து தம்பதியராக வரணும் அப்படிங்கிறது ரொம்ப முதன்மையாக எல்லாருமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரிலேட்டிவ்ஸாக தம்பதியராக கூப்பிட்டு வரலாம். மன்றத்துக்கும் எதுவும் சம்மந்தமே இல்லாதவங்கள கூட நம்ம கூப்பிட்டு வந்தால் தான் அவங்களுக்கு அது நல்லா புரியும். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி நம்ம கூட்டிகிட்டு வரலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், அன்னைக்கு ஆண்கள் தனியாக ஒரு குரூப்பாகவும் பெண்கள் தனியாக ஒரு குரூப்பாக வச்சு நம்மளோட அந்த மன்றத்து கருத்துக்களை பட்டிமன்றமாக வந்து பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக அழைக்கிறோம் இல்லைங்களா, அவங்கள வந்து நம்ம மன்றத்திலே உள்ளவங்கள தவிர லோக்கலில் கொஞ்சம் ஒரு விஐபியாக உள்ளவங்கள நம்ம கூப்பிட்டு செஞ்சோம் அப்படின்னாக்கா நம்ம மன்றம் வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும். அவங்க மூலியமாக நமக்கு சில விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை வேறு ஃபர்தராக ஏதாவது பண்ணுறோன்னா கூட ஒரு ஹெல்ப் கேட்குறதா ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். நாலாவது விஷயம் Yoga டே. Yoga டே வந்துட்டு நம்ம மன்றத்தில் உள்ள ஆசிரியர்கள் இப்போ ஒரு 10 பேர் இருக்கோம்னா ஒரு ரெண்டு ரெண்டு பேராக ஒரு ஸ்கூலு, ஒரு காலேஜஸ் அந்த மாதிரி போய் நம்ம வந்துட்டு பசங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் நம்ம மன்றம் இருக்கிறதுலேருந்து ஒரு பக்கத்தில் அந்த தெருவுலேயோ இல்லை ஒரு 2-3 தெருவுக்குள்ளே இருக்கிறவங்கள்ட்ட என்ன மாதிரி சொல்லலாம் அப்படின்னாக்கா, இந்த 1 வீக்குக்கு நீங்கள் வந்து கற்றுக்கல அத்தனையும் நாங்கள் ஃப்ரீயாக சொல்லி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அவங்களுக்கு ரிமைண்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து அவங்க கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நிறைய வாலண்டியர்ஸ் வேணும். அப்போ அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கமிட்டி இருக்கணும். அதை சில நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு, அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கமிட்டி ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். அஞ்சாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஞானாசிரியர் தினம் அன்னைக்கு வந்து அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு மன்றத்துக்குனே, அதாவது உலகத்திலேயே நம்ம மன்றத்துக்கு மட்டும் உள்ள ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கரெக்டாக அந்த டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணி டைமுக்கு முடிக்கணும். அதுதான் நம்ம மன்றத்தோட ஸ்பெஷல். மற்ற எங்கே பார்த்தீங்கன்னாலும் 10 நிமிஷம் அரை மணி நேரம் லேட்டாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரை மணி நேரம் லேட்டாக முடியும். இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே பாதி ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும். ஆனால் நம்ம மன்றத்தில் மட்டும்தான் கரெக்டாக 9னா 9 ஸ்டார்ட் ஆகும், 12னா 12க்கு முடியும். அதை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம பயிற்சியை கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நமக்கு ஆசிரியருக்குன்னு கைடு இருக்கு இல்லைங்களா, அதில் என்னமோ அதை மட்டும் தெளிவாக கொடுத்தா போதும். சப்போஸ் யாராவது டவுட்ஸ் கேட்குறாங்க அப்படின்னாக்கா பியாண்ட் தட்டாக இருந்துச்சுன்னா அவங்கள நம்ம தனியாக கூப்பிட்டு பேசிக்கலாம். ஓகேங்களா? மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம மன்றத்தில் புதுசாக வர ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆட்களை கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்து அந்த ஞானாசிரியர் தினத்தன்னைக்கு குறைஞ்சது ஒரு 5 பேர்த்துக்காவது நம்ம தீட்சை கொடுக்குற மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த ஆழ்நிலை தியானம் நம்ம போடுறப்ப, மௌனம்லாம் போடுறப்போ மன்றத்தில் உள்ள துணை பேராசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் வந்துட்டு கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் கலந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாக்க இதெல்லாம் நம்ம வந்து சிறப்பாக நம்ம வந்து செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக்கிறோம். வாழ்க வளமுடன்.